அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். சமீபத்தில் சவுக்கு சங்கர் என்கின்ற நபர் மீது போடப்பட்ட குண்டர் தடுப்பு சட்டத்தை பற்றி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரு ஆயம், அதாவது டிவிஷன் பெஞ்சுன்னு சொல்லக்கூடிய இரு ஆயத்தில் ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பும் இன்னொரு இன்னொரு ஜட்ஜு இன்னொரு தீர்ப்பும் கொடுத்த விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இப்போ அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த ஃபேக்ட்ஸ், அந்த கேஸ் வந்து மூணாவது ஜட்ஜுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்னா என்னன்றதை நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியாது. பேரளவுக்கு குண்டர் தடுப்பு சட்டம்ன்றதை மட்டும்தான் தெரிஞ்சிருப்பாங்க. நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு நம்ம சவுக்கு சங்கருடைய வழக்குக்கு நம்ம சென்று விடலாம். இப்போ குண்டர் தடுப்பு சட்டம் என்றால் என்ன? அதாவது ஒரு தொடர்ந்து குற்றம் புரிந்து கொண்டிருக்கின்ற, குற்றச் செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நபர்களை குண்டர் தடுப்பு சட்டம், அதை எந்த இன்னொரு வகையில் வந்து தடுப்பு காவல் சட்டம்னு கூட சொல்லுவாங்க. தடுப்பு ச காவல் சட்டத்தின் பிரகாரம் வைக்கலாம். அது மாநில அரசுகள் அதற்கான சட்டங்களை ஏற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி மத்திய அரசும் வந்து சட்டங்களை ஏற்றிக்கொள்ளலாம். அது அவர்களுடைய ஆள்வரைக்கு உட்பட்ட விஷயம் ஒன்று. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த குண்டர் தடுப்பு சட்டம் என்பது சாராயம் விற்பவர்கள், கஞ்சா விற்பவர்கள், தொடர்ந்து பொது அமைதியை கெடுக்கின்ற விஷயத்தில் நடை நட அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபடக்கூடிய தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. கொலை வழக்கு, நிறைய கொலை வழக்கு இருக்கிறவங்க, நிறைய திருட்டு சம்பவங்களை செய்கின்றவர்கள், ராபரி, இந்த மாதிரி குற்றச் செயல்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த குண்டர் தடுப்பு சட்டம் போடப்படுகிறது. எதற்காக இந்த குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்னா, சாதாரணமாக வந்து எந்த ஒரு வழக்கையும் உங்களுக்கு நல்லா தெரியும், நர நண்பர்கள் தெரியலன்னா பார்த்துக்குங்க, சொல்கிறத வந்து நீங்கள் கவனமாக கேட்டுக்கலாம், சிஆர்பிசியும் பார்க்கலாம். எந்த ஒரு குற்றச்செயல் செய்ய செய்ய அதை அதை பற்றி விஷயங்களில் அரஸ்ட் அரெஸ்ட் பண்ணாலும், அதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா முப்பது நாள், அறுபது நாள், தொண்ணூறு நாள் இதற்குள்ள சார்ஜ் ஷீட்டை போட்டுடணும். அப்படி சார்ஜ் ஷீட் போடலை அப்படின்னா அந்த குற்றத்தன்மைக்கு ஏற்ப போடலைன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ரைட் ராயலாக வந்து பெயிலே வந்து ஃபைல் பண்ணி வெளியில் வரலான்றது தான் சட்டம். சின்ன குற்ற செயலாக இருந்தால் முப்பது நாள், கொஞ்சம் அதிகமானது தான் அறுபது நாள். கொலை குற்றம் அந்த மாதிரி கொடுங்குற்றமாக இருந்தால் தொண்ணூறு நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட்டு வந்து அரசு தரப்பில் ஃபைல் பண்ணலைன்னா மேண்டேட்ரி பெயிலே கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து ஜ யதார்த்தமான விஷயம். அதை வந்து சட்டம் வந்து, ஏன்னா அவ்வளோதான் டைம், இன்வெஸ்டிகேஷன் டைம் அவங்களுக்கு அவ்வளோதான், அதுக்கு மேலே கொடுப்பது இல்லை. இது வந்து நம்ம பார்த்துக்கிறது. எக்ஸ்ட்ராடினரி கேசஸில் சில நேரங்களில் பெயில் கொடுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம், அதை தனிப்பதிவில் நம்ம பேசலாம். இப்போதைக்கு இந்த குண்டர் தடுப்பு சட்டம். இப்போ இந்த மாதிரி வழக்குகள், இப்போ நம்ம இவருக்கு போட்ட வழக்கு, அதாவது சவுக்கு சங்கருக்கு போட்ட வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் அறுபது நாள் தான் அதிகபட்சம், அவ்வளோதான். அறுபது நாளில் சவுக்கு சங்கர் எத்தனை வழக்கு இருந்தாலும் அவர் மீது போட்டிருந்தால் அவர் வெளியில் வந்துடலாம். இப்போது இதில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு பேட்டியை நான் பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொல்றாரு, அவர் மீது முந்நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கா, மூணு கொலை கேஸ் கூட இருக்குதுன்னு அவரே பெருமையாக பேசிக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சார்ஜ் ஷீட்டு போட்டால் ஒழிய அந்த கேஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது, அவ்வளோதான் விஷயம். அப்படி இல்லைன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இங்கே யாரும் குற்றவாளி இல்லை, வழக்கு போட்டுட்டா குற்றவாளின்னு சொல்ல முடியாது. ஸோ குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பிணையில வந்து வெளியில வந்துடலாம். ஸோ அப்போ சவுக்கு சங்கருடைய வழக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது அறுபது நாள் தான். அதுக்கு மேலே அங்கே வந்து அந்த வழக்குகள் வந்து பிணை கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து ப்ரொசீஜர். நிறைய வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்கின் சூழ்நிலைக்கேற்ப கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. தொண்ணூறு நாளுக்கு மேலே வேலையே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக பெயில் கொடுத்துருவாங்க. ஏன்னா ரைட் ட்ரையலாக கேட்கலாம், அது மேண்டேட்டரி பெயில்னு சொல்லுவோம். இதுதான் சூழ்நிலை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவரை வந்து, அதாவது நம்மளுடைய சவுக்கு சங்கர், நம்மளுடைய சவுக்கு சங்கர் எல்லாம் பொதுவாக சொல்கிறேன், அதனால நம்மளுடைய என்ன ரமேஷ் மணி எனக்கு தெரிஞ்சவர்னு நினச்சிக்காதீங்க, பொதுவாக நான் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், ஏன்னா அவரை பற்றி தானே பேசுகிறோம் நம்ம, அதனால சொல்கிறோம். இப்போ சவுக்கு சங்கரை பொறுத்தவரையில் எத்தனை வழக்கு அவர் மேலே போட்டாலும் அதிகபட்சம் அவர் தொண்ணூறு நாளுக்கு மேலே அங்கே வேலை கிடையாது, பெயில் போட்டு வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போது இந்த மாதிரி உடனடியாக பெயிலில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது அவரை ஒரு வருடம் ஒரு வருஷம் வந்து ஜெயிலே வச்சிருக்கலாம். அதுக்கு தான் அந்த தடுப்பு காவல் சட்டம். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, அதாவது ஆக்ட் நைன்டீன் எயிட்டி டூன்னு சொல்லுவோம் நாங்கள், அதாவது ஆக்ட் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். ஆக்ட் ஃபோர்டீனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த ஆக்டில் வந்து எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் எத்தனை கேஸ் அவர் பெயிலே வாங்கியிருந்தா கூட சரி, ஒரு வருஷம் வரைக்கும் அவரை வந்து ஜெயிலில் வைக்க முடியும். ஆனால் அதில் ரெண்டு இடத்துல வந்து செக் இருக்குன்னு சொல்லுவோம். செக் அப்படின்னா அரசு கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டியது. ஒன்று வந்து அட்வைசரி போர்டுன்னு சொல்லுவோம். அட்வைசரி போர்டு அப்படின்றது வந்து ஒரு வழக்கு வந்து இந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே, தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே அட்வைசரி போர்டுக்கு முன்னாடி, அதாவது குண்டர் தடுப்பு சட்டம் போட்டால் சம்மந்தப்பட்டவரை அட்வைசரி போர்டுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தணும். நிறுத்தி அங்கே வந்து பர்மிஷன் வாங்கணும். இதுக்கு முன்னாடி வந்து செக்ரட்டரி கிட்ட வாங்குவாங்க, பட் அது ஃபார்மல் தான், செக்ரட்டரி கொடுத்துருவாங்க. நல்லி ஆர்டர்னு பேர் அதுக்கு. பன்னெண்டு நாளுக்குள்ள குண்டர் தடுப்பு சட்டம் போட்டு பன்னெண்டு நாளுக்குள்ள உள்துறை செயலாளர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அது ஜ ஜென்ரலாகவே கொடுத்துருவாங்க உள்துறை செயலாளர். அது யாரும் வந்து நிராகரித்ததாக அது அரிதிலும் அரிதான வழக்காகத்தான் இருக்கும். ஆனால் ரியலாக வந்து மூணு செக்கு, ஹோம் செக்ரட்டரி, ரெண்டாவது advisory board board advisory board, மூணாவது வந்து high court high court and supreme court. இப்போது நார்மலாக வந்து இந்த பன்னெண்டு டேஸ் நல்லி ஆர்டர் அப்படின்றது வந்து தாராளமாக ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த குண்டாஸ் புக்கு நம்ம குற்றஞ்சாட்டப்பட்டவர், அக்யூஸ்ட்னு சொல்லக்கூடிய குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த பன்னெண்டு நாள் முடிஞ்சிடும். பன்னெண்டு நாள் முடிஞ்சிச்சுன்னா அவரே எங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறது கஷ்டம். அது ஒரு ச கான்செப்ட். ரெண்டாவது விஷயம் வந்து அட்வைசரி போர்டு. அட்வைசரி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜட்ஜஸ் இருக்கக்கூடியது. அங்கே இவங்களை இந்த சூழ்நிலையில வைக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்றதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் வந்து அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்கிறது. அப்போ அந்த காவல்துறை அதிகாரிகள் அதை நிரூபிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, அல்லது அந்த சம்பந்தப்பட்ட குண்டத்தடுப்பு சட்டம் போட்டவரை வந்து விடுவிச்சிருவாங்க. இது வந்து ரெண்டாவது செக். மூணாவது செக் ஹைகோர்ட். ஹைகோர்ட்ல ரிட் ஆஃப் ஹேபியஸ்ன்னு சொல்லுவோம். Writ of habeas corpe corpus, writ of habeas கார்பஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆட்கொணர்வுக்கும் மேற்ப நீதி பேராணை போடுறது. இதை வந்து டைரக்டாகவும் போடலாம். குண்டாஸ் தடுப்பு சட்டம் போட்டு புக்கை கையில் குத்தவொடனே நீங்கள் உடனே ஹைகோர்ட் போகலாம், உங்களுக்கு ரைட்ஸ் உண்டு. அட்வைசரி போர்டு போய் தான் அதுக்கப்புறம் போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்படி போகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மனிதனை எந்த ஒரு விசாரணை இல்லாமல் அவனுடைய வாழ் உரிமை, article twenty one of the constitution, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பிரகாரம் அவனை அடக்கி ஆர்டிகல் டுவெண்ட்டி டூவில் வந்து தடுப்பு காவல் சட்டம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னும் போது அதற்கு உரிய காரணங்கள், அதற்கு உண்டான ஆவணங்களை எல்லாத்தையும் கொடுக்கணும். அதுதான் விஷயமே. அப்படி கொடுக்கவில்லை என்றால் அந்த சட்ட அந்த நீங்க அந்த சட்ட பிரகாரம் குண்டர் தடுப்பு சட்டத்தில் நீங்க வைக்கிறது செல்லாது அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கிறது. எப்படி சட்ட விஷயங்கள் இங்கே வந்து ப்ரொசீஜர் ஆஃப் லா தான். அவர் செஞ்சாரா, அந்த தப்பை செஞ்சாரா செய்யலையான்றதெல்லாம் கதையே கிடையாது. அந்த குற்றத்தை செயலில் ஈடுபட்டாரா இல்லைன்றெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே எல்லாமே பியூர்லி டாக்குமெண்ட் தான். டாக்குமெண்ட் கொடுக்கப்பட வேண்டிய டாக்குமெண்ட் என்ன, இவர் மீது என்ன குற்றச்சாட்டு, என்னென்ன வழக்குகள் இருக்குது, அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட கோப்புகள் எல்லாத்தையுமே கொடுக்கணும். அப்படி ஏதாவது ஒன்று கொடுக்கலனாலும் சரி, அல்லது அவருக்கு கொடுக்கக்கூடிய லாங்குவேஜில் கொடுக்கலனாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிட்டு வந்து அலோ ஆகிடும். இவர் மீது போடப்பட்ட குண்டர் தடுப்பு சட்டம் என்பது ரத்து செய்யப்படும். இது வந்து சவுக்கு சங்கருக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே இதுதான் நடைமுறை. இதில் பிரச்சனை என்னன்னா, என் நான் வழக்கறிஞராக பதினாறு வருடங்கள் முடியும் போது, பதினாறு முடிச்சு பதினேழாவது வருஷம் ப்ராக்டிஸ் வரேன். இத்தனை வருடங்கள்ல நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவோம், தொண்ணூத்தொம்பது சதவீதம் ப்ளஸ்ன்னே சொல்லுவோம். அவ்வளோ குண்டத்தடுப்பு சட்டங்கள் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ரத்தாகும். காரணம் என்னன்னா, அதற்கு தேவையான அந்த குண்டத்தடுப்பு சட்டம் வைப்பதற்கான சூழ்நிலை இருக்க வேண்டும், அதற்கு உண்டான எல்லா ஆவணங்களையும் தரணும். அதை கொடுக்க சில நேரங்களில் முடியாமல் போயிடும் காவல்துறைக்கு. அதுதான் இப்போ நேற்று கூட ஒரு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு பாருங்க, சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட கஞ்சா வழக்கின் ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட அந்த வழக்கை பற்றி சொல்லலை, அதனால நான் அதை ரத்து செய்கிறேன்னு ஒரு ஜட்ஜி சொல்றாரு. இன்னொரு ஜட்ஜி என்ன சொல்றாருன்னா, ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் ஆஃப் லாவை பேசுறாரு. அதாவது வந்து இப்போ தாக்கல் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு முதல்ல டைம் கொடுங்க அதர் சைடுக்கு, அதாவது அரசுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கணும், டைம் கொடுத்துட்டு நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க ப்ரொசீஜரில் தான் இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஒரு ஜட்ஜி வந்து ஆவணங்கள் தரலன்ட்டு டைரெக்டாக போகிறாரு, டைரெக்டாகவே ரத்து பண்ணுறாரு. இன்னொரு ஜட்ஜி வந்து ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாரு. ரைட். இப்போ ரெண்டு அதிக ரெண்டு ஜட்ஜும் செய்தது சரியா அப்படின்னா சட்டம் என்ன சொல்லுகிறது? இதுதான் இப்போ நம்ம அடுத்த அஞ்சு நிமிஷத்துல பேச போகிற விஷயம். அதாவது பொதுவாகவே வந்து நானே சில வழக்குகள் வந்து நிறைய வழக்குகள் இந்த மாதிரி குண்டர் தடுப்பு சட்டத்துக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களாக நான் ஆஜராகி நான் நிச்சயமாக வெற்றி பெற்று கொடுத்துருக்கிறேன். எந்த வழக்குமே வந்து எல்லா வழக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் எல்லாமே அலோவாயிடும். ஏன் எல்லாமே வெற்றி பெறுவோம் அப்படின்னா சம்பந்தப்பட்ட காவல்துறை சரியான ஆவணங்களை சரியான வகையில் வைக்க தெரியல, தெரியலன்னு தான் சொல்லுவோம், தெரியல. அதோட விளைவு தான் வந்து அந்த பிரச்சனை. இப்போ சவுக்கு சங்கரை இவ்வளோ பெரிய லெவல்ல மாஸ் மீடியாவில் பேசுகிற அளவுக்கு அரெஸ்ட் பண்ண அந்த காவல்துறை நண்பர்களுக்கு அதை ப்ரொசீஜராக அவரை வந்து டாக்குமெண்ட் கொடுத்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் வைப்பதற்கு அதற்கான போதிய சட்ட அறிவு பத்தலைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால கோச்சிக்க கூடாது, உண்மை அதுதான். அதை தான் வந்து ஒரு ஜட்ஜி வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா கொடுக்கப்படவில்லை, ஏன் கொடுக்கல, எதுக்கு கொடுக்கலன்றது அடுத்த கட்ட விஷயங்கள், அது அப்புறம் பார்த்துக்கலாம். பட் சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். இப்போ ரெண்டு ஜட்ஜி, இப்போ நான் நான் சொன்ன நிறைய கேசஸ் நான் கூட அப்பியர் ஆகியிருக்கேன், வெற்றி பெற்றிருக்கிறேன். எலிப் தர்மாராவ் ஜஸ்டிஸ்னு ஒருத்தர் இருந்தார். பொதுவாகவே வந்து இந்த மாதிரி குண்டர் தடுப்பு சட்டம் கேஸ் வந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து அட்மிஷன் பண்ணிடுவாங்க. அட்மிஷன் பண்ணிட்டு நோட்டீஸ் நாலு வாரமோ மூணு வாரமோ ரெண்டு வாரமோ ஆறு வாரமோ அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் கொடுத்து பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லி அதுக்கப்புறம் தான் லிஸ்ட் எடுப்பாங்க. பட் அப்படி லிஸ்ட் எடுத்தாலும் ஏற்கனவே நிறைய குண்டர் தடுப்பு சட்ட வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கும். நிலுவையில் இருக்கும்போது அது நம்பர் வைஸாக தான் வந்து எடுக்கிறது பொதுவான நீதிமன்ற நடைமுறை, உயர் நீதிமன்ற நடைமுறை. ஆனால் சில நேர்வுகளில் இப்போ நான் முன்னாடி எலிப் தர்மாராவ் ஜஸ்டிஸ்னு ஒருத்தர் இருந்தாங்க, ஹைகோர்ட் ஜட்ஜி, பொறுப்பு தலைமை நீதிபதியாகவும் இருந்த ஜட்ஜி. அவர்கிட்ட ஹெச்சிபி கேசஸ் போச்சுன்னா அவர் வந்து அந்த கேஸுடைய அட்மிஷன்லேயே அவர் பார்ப்பார். அட்மிஷன்லேயே பார்த்து சில வழக்குகளை வந்து நானே பார்த்துருக்கேன். ஃபேஸ் ஆஃப் the ரெக்கார்டே தப்பு இருக்கா மாதிரி தெரிஞ்சதுன்னா அப்பயே செட்டசைட் பண்ணுவார். ஸோ அப்படி அதிகார அதி அதாவது ஜட்ஜஸுக்கு அதிகாரம் இருக்கிறது இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. அப்போ ஒரு ஜட்ஜி கொடுத்திருக்கிற தீர்ப்பு, அதாவது அந்த சம்பந்தப்பட்ட ஆவணங்களை சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பிடலைன்னு சொல்லி வைத்தியநாதன் ஜஸ்டிஸ் வந்து கொடுத்திருக்கக்கூடிய நடைமுறை என்பது இயல்பாகவே நீதிமன்றத்தில் இருக்கிறது. அது உள்ளார்ந்த அதிகாரம், ஜட்ஜஸுக்கு இருக்க அதிகாரம், அதை வந்து யாரும் வந்து குறை சொல்ல முடியாது. அதே போல ரெண்டாவது விஷயம், அதாவது அதாவது ஒரு ஆறுக்கு பல கிளைகள் கிளைகள் இருக்கும், அது மாதிரி சட்டத்திற்கு பல கிளைகள் உண்டு. ஹேஸ் நம்பர் ஆஃப் ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி ரெண்டாவது ஜட்ஜி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு சான்ஸ் கொடுத்துட்டு, அதாவது சான்ஸ்ன்றதை விட கவுண்டர் போட சொல்லிட்டு அவங்களோட பதிலை கேட்டுட்டு டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் சரியான நடைமுறை தான், அது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல எக்ஸ்ட்ராடினரி விஷயம், அதாவது அது நம்ம சில விஷயங்களை ரொம்ப முக்கியத்துவம் எடுத்து பார்க்கணும் அப்படின்னும் போது வை why not judges அன்னைக்கே கூட விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா இருக்கு. அதிமுகவுடைய கட்சி பிரச்சனை நைட்டு உக்காந்து விசாரித்த விஷயங்கள் கூட இருக்கு இல்லையா? இது தனி மனித உரிமை. தனி மனித உரிமையை பற்றி அன்றே விசாரிக்க முடியுமா என்றால் எஸ், why not அப்படின்ற விஷயம்தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அது வைத்தியநாதன் ஜஸ்டிஸ் அதுவும் சரி என்றுதான் நம்ம சொல்ல முடியும். அதே போல ரெண்டாவது ஜட்ஜஸ் கொடுத்த அந்த சான்ஸ், அந்த கவுண்டர் கொடுத்துட்டு ஏன் கேட்கக்கூடாதுன்ற ஒரு ஐடியா, அந்த ஐ அந்த ஐடியாலஜி வந்து is a legal procedure தான். ஏன் அதை அந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கு போகக்கூடாது? போகலாம். அந்த கான்செப்ட்ல தான் அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. ரெண்டு ஜட்ஜஸும் சேர்ந்து இப்போ மூணாவது ஜட்ஜு கிட்ட போயிருக்கு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஜட்ஜஸ் மாற்றி கொடுத்த தீர்ப்பு வந்து இதுவும் சரிதான் அதுவும் சரிதான்ற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் மூணாவது ஜட்ஜு கிட்ட போகும்பொழுது அவர் என்ன முடிவெடுப்பார்? ஆனா இங்க விஷயம் என்னன்னா, சவுக்கு சங்கருடைய விஷயத்தில் ஆஹ் இந்த அளவிற்கு உடனடியாக விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்பதை மூணாவது ஜட்ஜி யோசிப்பார். இப்போ முதல்ல அதுதான் லீகல் பாயிண்டா இருக்கும் என்னுடைய கான்செப்ட்ல. As an high court advocate என்னுடைய பா பாயிண்ட் ஆஃப் வியூவில் முதல்ல அவர் டிசைட் பண்ணக்கூடிய மூணாவது ஜட்ஜி விசா விசாரிக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்னா, இதை உடனடியாக விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கா? இது மாதிரி நிறைய வழக்குகள் இருக்கு, நிறைய அவதூறு வழக்குகள், பிரச்சனைகள், அதனால ஏற்படக்கூடிய அளவுல குண்டர் தடுப்பு சட்டம் போட்ட விஷயம், ஏன் விவசாயிகள் மேல கூட குண்டர் தடுப்பு சட்டம் போட்ட விஷயங்கள்லாம் கூட ஆஹ் நிலுவையில ஒருத்தர் மேல இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னும், I think. ஏன்னா மிச்ச பேரை வந்து ரிவோக் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெண்டிங்ல இருக்கும்போது ஏன் சவுக்கு சங்கரோட விஷயத்தை மட்டும் முன்னாடி எடுத்து விசாரிக்கணும்னு அவசியம் இருக்கிறதுன்னு மூணாவது ஜட்ஜி நினைச்சாருன்னா நிச்சயமாக இதுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மாசம் நாலு மாசம் கழிச்சு தான் இது மறுபடியும் லிஸ்ட் ஆகுன்றது தான் கான்செப்ட், லீகல் ப்ரொசீஜர் இந்த ஹைகோர்ட்டு. பட் விஷயம் என்னன்னா, ரெண்டு ஜட்ஜு முடிவெடுத்ததும் நாம் தவறு என்று சொல்ல முடியாது. ஏன்னா ஜட்ஜஸுக்கு உள்ளார்ந்த அதிகாரம் இருக்கு. இந்த ஜட்ஜி இந்த கட்டத்துல இது சரி என்று நினைக்கலாம், இன்னொரு ஜட்ஜி இது வந்து ஏன் இதை வேற சான்ஸ் வேற பாயிண்ட் ஆஃப் வியூல ஏன் போகக்கூடாதுன்னு கேட்கலாம். ரெண்டுமே சரின்னு தான் சொல்லுவேன். இதை வந்து தவறுன்னு சொல்வதற்கு இல்லை. ஆனால் வழக்கறிஞராக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஒரு நீதிமன்றத்தின் மீதே பல அவதூறுகளை பேசியவர் தான் வந்து சவுக்கு சங்கர். அப்படி இருக்கும் பொழுது மூணாவது ஜட்ஜி என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் சவுக்கு சங்கர், ஏன்னா அவருடைய பேச்சுக்கு நான் போகவில்லை. ஒன்லி இந்த குண்டர் தடுப்பு சட்டத்துல ரெண்டு நீதிபதிகள் கொடுத்திருக்கின்ற வழக்கை பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்துல அவுட்லைன் மட்டும் தான் சொல்றேன் நான். நண்பர்களுக்கு டவுட்ஸ் எதனா இருந்ததுன்னா நிச்சயமாக எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நிறைய சட்ட விஷயங்களை பற்றி தொடர்ந்து விவாதித்து கொண்டிருக்கிறோம். நிறைய நம்ம யூடியூப்ல சட்ட விஷயங்கள் இருக்கிறது. அதை உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த சட்டங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும், சட்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும். சட்டங்கள் தெரிந்து கொண்டு சட்டங்களை புரிந்து கொண்டால், சரியாக சட்டத்தை புரிந்து கொண்டால் நம்ம சவுக்கு சங்கர் மாதிரி நிறைய பேர் வந்து மாட்டிக்காமல் உஷாராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சவுக்கு சங்கர் வந்து சட்டங்களை தெரிந்திருந்தார்னா எந்த பேச்சு பேசினாலும் அதற்கு ஆதாரத்தை கையில் வைத்து கொண்டு பேசியிருக்கலாம். அல்லது அந்த பேச்சு பேசி முடிச்ச உடனே உடனே வழக்கு தொடுத்திருக்கலாம். இல்லை வழக்கை தொடுத்துட்டு அதுக்கப்புறமா பேசியிருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு மனிதனை பற்றி இப்போ நீங்க எப்படி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் உங்களோட வாழ்வுரிமை பற்றி பேசுறீங்களோ அதே வாழ்வுரிமை திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கிறது, முதலமைச்சருக்கும் இருக்கிறது, அவர் மனைவிக்கும் இருக்கிறது, அவர் பையனுக்கும் இருக்கிறது, மற்றவர்களுக்கும் இருக்கிறது. அவர்களுடைய செயல்பாடுகளை நேர்மையாக நீங்கள் வந்து விமர்சிக்கலாம். அதே போல அவர்களுடைய தவறுகளை நீங்கள் வந்து குற்றி சுட்டி காட்டணும்னா ஆதாரங்கள் இருக்க வேண்டும். ஆதாரம் இல்லாம போற போக்கில் அடிச்சு விட்டு போனா நம்மளுடைய சவுக்கு சங்கர் நிலைதான் ஆகும் என்பதுதான் உண்மை. இன்னும் நிறைய விஷயங்களை அவர் சந்திக்க வேண்டியது இருக்கும். இது ஏன்னா ஆரம்ப கட்டம், உள்ளேருந்து வெளியில வர்றது விஷயம். அதுக்கப்புறம் அந்த வழக்கு நடத்துறது இருக்கு பாருங்க, வக்கீலுங்க எங்களுக்கு தான் தெரியும். வக்கீலுங்க உங்க நண்பர்கள் இருந்தாங்கன்னா கேளுங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஒன்றும் இல்லைங்க. கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு போராடிய பெரிய தலைவர்கள்லாம் எங்க போயிட்டாங்க இப்போ? நிறைய வழக்குகள் வந்தோடனே அந்த வழக்குகளை சந்தித்தாலே பயந்துருவாங்க. ஏன்னா அவங்க யாரும் வழக்கறிஞர்கள் இல்லை, எல்லாத்தையும் அவங்க பார்த்து நடத்துறதுக்கு சாமானிய மனிதர் மனிதர்கள் வழக்கறிஞர்களை வச்சு தான் நடத்தணும். அதுக்காக கூடிய செலவுகள், வேலை, நிறைவு, நிறைய விஷயம் இருக்குது. அதனால எப்பயுமே நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களும் இதுதான். நீங்க யாரை பற்றி யூடியூப்லயோ மற்ற விஷயங்கள்லயோ போடுவதாக இருந்தாலும் ஆதாரம் இல்லாம போடாதீங்க. யாருன்னா சொல்றாங்க சொல்றாங்கன்னு ஃபார்வேர்டு பண்ணா கூட உங்களுடைய பேர்ல வழக்கு நடத்த வழக்கு போட முடியும். அதுவும் இன்னொன்று, போலீஸார் போலீஸ் தரப்பு தான் வந்து உங்க பேர்ல வழக்கு தாக்கல் செய்யணும்னு அவசியமே இல்லை. அதாவது தனிப்பட்ட நபரும் தாக்கல் செய்யலாம். அப்படி தாக்கல் செய்தால் நீங்கள் தேவையில்லாமல் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் இருக்கும். அதனால யார் சொன்னாலும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. நீங்களும் ஆதாரங்கள் இல்லாமல் எதையும் போடாதீங்க. போட்டுட்டா நம்மளை என்ன செஞ்சிட முடியும்னு நினைச்சீங்கன்னா சவுக்கு சங்கருடைய நிலவரம் நிச்சயமாக வரும். ஏன்னா அவர் சொன்னது எல்லாமே உண்மைன்னு சொல்ல முடியாது. ஆதாரங்கள் இருந்தால் கோர்ட்ல காமிக்கலாமே, கோர்ட்ல வழக்கு தொடரலாமே. அப்படி வழக்கு தொடர்ந்து அவர் யார் யார் பேரெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரோ அவங்களெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பலாமே. ஒய் not? ஏன் பண்ண முடியாது? ஏன் அதை செய்யவில்லை? ஏன்னா அவர்கிட்ட ஆதாரங்கள் இல்லை என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மீண்டும் நம்ம சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.